ஹாய், நீங்கள் ஒரு paytm யூஸரா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், ஆர்பிஐ உத்தரவு மீறி paytm வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை அப்டேட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ உத்தரவு மீறி வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை பேன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக யூடியூப் சேனல்லையும் சரி சோஷியல் மீடியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. சரி, ஓகே, நம்மளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் ஒரு paytm யூசர் தான். அது மட்டும் இல்லாமல் சரி ஆர்பிஐ உத்தரவு மீறி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து 29 பிப்ரவரி வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்னோட paytm ஆப்பை ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனை அவங்க ஷேர் பண்ணுறாங்க. இப்போ என்னோட paytm ஆப்பை நான் ஓப்பன் கொடுத்துட்டேன். Your Paytm app is working and will keep your working is useful February 29, 2024ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, paytm வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆர்பிஐ உத்தரவு மீறிட்டாங்க. அதால் நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும், இதுக்கப்புறம் நம்ம paytm ஆப்பை யூஸ் பண்ண முடியாதா? இதை பற்றி நிறைய பேர் யூடியூப் சேனலில் கூட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணல, ஏன்னா நானும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சரி, இப்போ ஓகே, இப்போ paytm ஆப்பை பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம paytm ஆப்பை யூஸ் பண்ண முடியாதா? கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை யூஸ் பண்ண முடியாது. paytm ஆப்புன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 97 கம்யூனிகேஷன் இந்த கம்பெனி மூலியமாக தான் இந்த paytm ஆப்பு ரன் ஆகிட்டு இருக்கு. paytmல வந்துட்டு பார்த்தீங்கன்னா Paytm money, Paytm payment bank இந்த ரெண்டு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து அவங்க ரன் பண்ணிட்டு வராங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm மணின்றது ஆர்பிஐ உத்தரவு மீறி எதுவுமே நடக்கலை. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா QR கோடு, அது மட்டும் இல்லாமல் வாலெட்டு, இந்த மாதிரி இஷ்யூஸ் போகும். ஆனால் paytm payment பேங்க்ன்றது சர்வீஸ், அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜு, அது மட்டும் இல்லாமல் அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம paytm பேங்க் அமௌண்ட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் மாதிரி paytmல யூஸ் பண்ணலாம். இப்போ paytm payment பேங்க்லாம் ஆர்பிஐ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உத்தரவு மீறி அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு அப்டேட்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் paytm ஆப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு paytm ரிப்ளை பண்ணுறது என்னன்னா, பிப்ரவரி 29க்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் paytm ஆப்பை யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் paytmல வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேங்க்கு கூட டைஅப் வச்சு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே யூஸ் பண்ண இந்த அதர் பில்ஸ், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அண்டு பில் பேமெண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த paytm payment bank எல்லாம் வாலெட்டு, இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை யூஸ் பண்ணுறப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேங்க்கோட டைப்பை அப்டேட்டை மாற்றி விட்ருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம paytm ஆப்பை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை யூஸ் பண்ண வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் லாகின் பண்ண முடியாது. அதாவது paytm ஆப்பில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற ஹோல்டர்ஸ் மட்டும்தான் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட்டு வேற ஒரு பேங்க்கு கூட டைஅப்பில் வந்துருவாங்க. புதுசாக ஏதாவது paytmல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்னு விரும்பினோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா paytm ஆப்பில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணவே முடியாது. சரி, ஓகே. இதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸு, ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணுறாங்க, முத்தூட் ஃபைனான்ஸில் வந்துட்டு அமௌண்ட்டை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறையா பிரச்சனை இருக்குமே, நம்ம எப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை சரி செய்வது, அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டாக்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. அதாவது paytm யூசர் யாருமே எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. அவங்க paytmமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் பண்ணியிருப்பாங்க அஃபிஷியலாக. அதில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 29க்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்துட்டு வேற ஒரு பேங்க் கூட டைஅப் வச்சு நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு paytm ஆப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா paytm யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல, நீங்கள் paytmஐ யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா paytmஐ முடிஞ்ச அளவுக்கு 29, அதாவது பிப்ரவரி 29க்குள்ளேயே paytmல இருக்கிற அமௌண்ட்லாம் வந்துட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணுறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல, அதுக்கப்புறம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதோட முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.